நகுல் ஒரு நல்ல நடிகர். அவர் பேரில் இப்படி ஒரு அவதூறு வந்திருக்கு. அதுவும் ஃபேஸ்புக்கில் ஓப்பனாக போட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி செக்ஸு மேனியாவுக்கு கொஞ்சம் இதாக இருக்கவங்க எச்சரிக்கையாக இருங்க. ஃப்ரீடாவை எடுத்துக்கிட்டிங்கன்னா இரண்டு பேரிடம் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிட்டாலோ மூணு பேர் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிட்டாலோ பேர் அதான் பிறந்த மேனியாக நடித்தது உண்மை. அது ஒப்புதல் அளிக்கப்பட்டு முழு மனசாட்சியோடு தான் அது செஞ்சுருக்கு. முழுமையாக தியாகம் செய்துட்டு தான் வர்றாங்க. அவங்க பேரெல்லாம் நான் சொல்லி இப்படி நாத்த நான்
அது என்ன ஸ்கிரீன் டெஸ்ட்டா எப்படி சார்?
ஏன் நான் எதற்கும் தயார். சரிப்பா அது அந்த மாதிரி பண்ணி கூடு. அப்போ கேட்கும்போது நான் நான் ஏய் இந்த இது யார் நீ தானே ஓ அப்படின்னு கிண்டல் பண்ணுவாங்க. மார்பு பகுதி அந்த மத்திய பகுதியை தவிர மீதி எல்லாம் காட்டிட்டு நடிகர்கள் நடிகைகள் நடிக்கிறாங்க.
ஒரு என்ன பயில்வான பக்கத்து வீட்டு பெட்ரூம் எட்டி பார்த்தாரா அப்படிலாம் சொல்றாங்க.
அவங்க அதான் நான் என்ன நானாக விளக்கு பிடிச்சேன்னு ஒருத்தன் கேட்குறான். ஏப்பா நீ எப்படி எட்டி பார்த்தேன்னு கேட்குறான். ஏப்பா நான் எட்டி பார்க்கலடா, நீங்களே பார்க்குற அளவுக்கு ஃபேஸ்புக்கில் நார் அடிக்கிறாங்க. காலை தூக்கு அது அதெல்லாம் வேண்டாம். அதில் ஒரு விஐபி பொண்ணு கிட்டத்தட்ட ப்ரா போட்டு தான் வந்திருக்கு.
ஐயோ,
பெரும் ப்ரா போட்டு வருது, பாதி வெளியே தெரியுது. எல்லாம் எல்லாம் விழுந்துடுச்சு பார்க்குறான், வீடியோ வந்துருச்சு.
ஆ.
ம் இதுக்கு என்ன சொல்கிறீங்க?
Puthiya Sinthanai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் மூத்த நடிகர் திரு bayilvan ranganathan அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம். என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கமும்.
நடிகை சுருதி நாராயணனை தொடர்ந்து இப்போ வந்து நடிகை brigida அதோட நிர்வாண வீடியோ வந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. உண்மைதானா எப்படி சார்?
சார் அதாவது இதில் வந்து அந்த நகுல்ங்கிறவர் எனக்கு தெரியும். நகுல் ஒரு நல்ல நடிகர். அவர் பேரில் இப்படி ஒரு அவதூறு வந்திருக்கு. அதுவும் ஃபேஸ்புக்கில் ஓப்பனாக போட்டிருக்காங்க. இந்த மாதிரி நீங்கள் பட்டனா பத்தினா அந்த வீடியோ வருதுன்னு நான் அதெல்லாம் பார்க்கல. ஏன்னா திடீர்னு துட்டு கம்மி பிடிங்கிடுவானுங்க.
ஆமா, இல்லைன்னா பார்த்துருக்கலாம்.
பத்தாயிரம் மணியம் அது யார் போகிறது? ஆனால் அதெல்லாம் போகல. இப்போ ஃபேஸ்புக்கிலலாம் ரொம்ப மோசமான இதை மட்டும் இல்லை, இந்த brigida விஷயத்தில் வந்து இப்போ ஃபேஸ்புக்கில் பெண்கள் வந்து கொஞ்சம் மார்புகளை பெருசாக காட்டுறது, நான் உங்கள்கிட்ட பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி இப்போ ஃபேஸ்புக்கில் நிறைய மோசடி விளம்பரங்கள் வருது.
brigida
அதை நம்பிடாதீங்க. நம்பி ஏதாவது அமுக்கிட்டீங்க, லைக் பட்டரை போட்டுறீங்க, இல்லை கமெண்ட்டில் ஏதாவது போட்டு வச்சிங்க, டோப்புன்னு உங்கள் பணத்தை உருவிடுவான். ஸோ இந்த மாதிரி செக்ஸு மேனியாவுக்கு கொஞ்சம் இதாக இருக்கவங்க எச்சரிக்கையாக இருங்க. ஃப்ரீடாவை எடுத்துக்கிட்டிங்கன்னா அது ஏற்கனவே பார்த்திபன்
இரவின் நிழல் படம்,
இரவின் நிழல் படத்தில் வந்து நிர்வாணம் நடித்தாங்க. அதில் எந்த சந்தேகமே இல்லை, உண்மைதான்.
அது உண்மைதானே சார்?
அது பார்த்திபனே மறுக்கலை.
ஓஹோ,
பத்திரிகையாளர் காட்சியில் ஆமாம் நாங்கள் பிளாஸ்டிக்லாம் போடல, நிர்வாணம் தான் நடித்தாங்க, இருபத்தி நாலு டேக்கோ இருபத்தஞ்சி டேக்கோ இருந்துச்சு அப்படின்னு சொன்னாங்க. அது பிரிகிடாவும் அங்கே அந்த ஃபங்க்ஷனில் இருந்துச்சு. brigida வந்து பார்த்திபன்ட்ட உதவி இயக்குனராகவும் பணியாற்றியிருக்காங்க.
அந்த படத்துல
ஆமாம். அதனால் இப்போ பத்தினிங்கிறது யார்? கணவன் தவிர மறு மறு ஆணிடம் உடலுறவு கொள்ளாதவன். அதே சமயத்தில் இரண்டு பேரிடம் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிட்டாலோ மூணு பேர் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிட்டாலோ பேர் அதான், அவள் அந்த மாதிரி தான்யா அப்படின்னு சொல்கிறேன்ல, அதான்.
ம்
ஸோ ஏற்கனவே பிறந்த மேனியை காட்டி நடிச்சிருக்கு. ஸோ இன்னொரு அட்டம்ப்ட் பண்ணுறது பெரிய விஷயம் இல்லை, நடந்திருக்கு.
அப்ப இது உண்மைதாங்கிறீங்களா?
இல்லை, நான் உண்மையாக என்ன சொல்லலை, ஏன்னா நான் பார்க்கலை.
இல்ல ஏற்கனவே இப்படிதான் சுருதி நாராயணன் சொன்னாங்க, அதுக்கப்புறம் நான் இல்லைன்னுச்சு, அதுக்கப்புறம் நான் தான்னுச்சு.
இல்லை, சுருதி நாராயணன் விஷயம் நான் வீடியோ பார்த்தேன்.
ஆ
சுருதி நாராயணன் இதில் வீடியோ பார்த்தேன். அதுக்கப்புறம் அந்த அந்த இயக்குனர் யார் என்பதை கூட அந்த வீடியோவில் மறுபடியும் சொல்லிட்டாங்க, இந்த இயக்குனர் தான். அந்த இயக்குனரும் பிரத அந்த பிரசாத் ஸ்டூடியோ ஃபங்க்ஷனுக்கு வந்திருந்தார். ஸோ அது வந்து ஆமாம் ஆமாம் அது நடிச்சு நடிச்சிருக்கு.
அந்த வாய்ஸை வச்சே கண்டுபிடிச்சாங்க இவர் தான் அப்படின்னு.
அது வந்து அந்த இதில் எந்த ஏஐயும் இல்லை, ஏஐ ப்ரோக்ராமும் அது இல்லை, ஒரிஜினல் தான்.
அது ஒரிஜினல் தான்.
அதனால தான் பேசாமல் இருந்துட்டு போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுக்கலையே. இப்போ ஒருவர் விரும்பி,
இல்ல உண்மையா இருக்க பட்சத்துல எப்படி கம்ப்ளைண்ட் கொடுக்க முடியும்?
அதனால தான் அரசாங்கம் போலீஸ் காவல்துறையினரும் வந்து நடவடிக்கை ஒன்றும் எடுக்கலையே. அவங்க இஷ்டப்படி கொடுத்தாங்க, பார்த்தாங்க, போனாங்க, அது யாரும் கம்ப்ளைண்ட் கொடுக்கல, அதனால கிடக்கு. இப்போ இந்த சமயத்தில் ஃபேஸ்புக்கில் மட்டும் நகுல் வித்து brigida உடலுறவு படம் வெளியாக இருக்கா இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் நான் பார்க்கவில்லை, அதை உறுதிப்படுத்தவும் இல்லை. ஏன்னா நான் வந்து இப்போ அந்த சுருதி நாராயண இதை பார்த்தேன், அதனால் உங்கள்கிட்ட சொன்னேன். என்கிட்ட ஆதாரம் இருக்குது. இப்போ நகுலும் பிரிகிடாவும் உடலுறவு படம்ன்ட்டு என்கிட்ட ஆதாரம் இல்லை. அதனால் அதை நான் எப்படி உறுதிப்படுத்துறது? ஃபேஸ்புக்கில் வந்திருக்கு.
ஆனா ஏற்கனவே இரவு நிழல் படத்துல அது மாதிரி தான் அடிச்சிச்சு அப்படிங்கிறீங்கள.
ஆமாம், அது உண்மை. இரவின் நிழல் படத்தில் நடித்தது உண்மை, பிறந்த மேனியாக நடித்தது உண்மை. அது ஒப்புதல் அளிக்கப்பட்டு முழு மனசாட்சியோடு தான் அது செஞ்சுருக்கு, அதுவும் உண்மைதான், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் இப்போ நகுலோட பிறந்த உடலுறவு வீடியோ தான் நான் வந்து என்னால் நான் பார்க்கல, என்னால் அதை உறுதிப்படுத்த முடியாது. அதனால் ஆனால் செய்தி ஃபேஸ்புக்கில் தொடர்ந்து வந்துக்கிட்டு இருக்கு, அவ்வளோதான்.
ஆமா, அவர் தரப்புல எதுவும் மறுப்பு தெரிவிக்கல, brigida தரப்புல.
ஆமாம், இது வரைக்கும் நகுல் தரப்புலையும் மறுப்பு தெரிவிக்கலை, brigida தரப்புலையும் மறுப்பு தெரிவிக்கலை. ஒருவேளை இன்னும் இந்த செய்தி அவங்க கவனத்துக்கு போய் போகாமல் இருக்கலாம். ஏன்னா ஃபேஸ்புக்குங்கிறது எத்தனை பேர் பார்ப்பாங்கன்னு தெரியாது. ஆனால் சினிமா உலகத்தில் இப்படி ஒரு கசமுசா கிசு கிசு பரவலாக இருக்குங்கிறது மட்டும் உண்மை.
இல்ல நான் ஓப்பனா கேட்கிறேன் சார், இது மாதிரி திறந்த மேனியா நடிக்கிறதுல வந்து ஒரு எல்லை மீறி போறாங்களா வாய்ப்புக்காக? எதுக்கு சார்? இல்ல தெரிஞ்சே வர்றாங்களா? இல்ல எப்படி எப்படி எடுத்துக்கலாம் இதை? சினிமா வாய்ப்புக்காக இது மாதிரி எல்லை மீறி போலாமா? திறந்த மேனியா இப்போ நடிக்க கூட நான் ரெடி.
ஏங்க ஒரு விஷயம் புரிஞ்சுங்க, எனக்கு தெரிந்தது இப்போது டாப்பில் இருக்க பல நடிகைகள் அந்த மாதிரி பிறந்த மே மேனி வீடியோ சினிமாவில் நடிப்பதற்கு முன்னாலே வெளியிட்டிருக்காங்க.
ஓஹோ.
அதை நான் பார்த்துருக்கேன்.
ஆ
இப்போ அது தடை செய்யப்பட்டிருக்கு.
நிறைய நடிகைகள் முதல்ல வந்து சினிமாவில் வரணுங்கிறதுக்காக தன்னை முழுமையாக தியாகம் செய்துட்டு தான் வர்றாங்க. அவங்க பேரெல்லாம் நான் சொல்லி இப்படி நாத்த நான்
அது என்ன ஸ்கிரீன் டெஸ்ட்டா எப்படி சார்?
ஏன் நான் எதற்கும் தயார், சினிமாவில் வாய்ப்பு கிடைப்பதற்காக எதையும் இழப்பதற்கு தியாகம் செய்வதற்கு தயாராக இருக்கிறேன்னு அவங்க அறிவிக்கிறாங்க. அந்த அறிவிப்பின் வெளிப்பாடு தான் இந்த செயல்பாடு.
ஓ!
சரிப்பா, அது அந்த மாதிரி பண்ணி கூடு. அப்போ கேட்கும்போது நான் நான் ஏய் இந்த இது யார் நீ தானே ஓ அப்படின்னு கிண்டல் பண்ணுவாங்க. சரி ரைட்டு, இவங்களுக்கு எல்லா விஷயம் தெரிஞ்சு போச்சு, ஓகே. ஏமா சினிமானா இப்படி தான் இருக்கும்.
ஆனா இப்ப சோசியல் மீடியா வளர்ந்ததுனால இப்ப வெளிய வருது. சுருதி நாராயணன் வீடியோ, அந்த brigida வீடியோலாம் வெளில வருது.
ஆமாம் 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 ஆமாம்.
ஆனா அப்பயே இருந்துச்சு.
ஆனால் அப்போ வந்து ட்ரிப்ளெக்ஸுன்னு ஒரு யூடியூப்பில் இருந்துச்சு. அதில் ப்ளூ ஃபிலிம் ஆஃப் தமிழ் ஆர்டிஸ்ட்னு சொன்னால் கட்ட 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 கட்டன்னு வந்துடும். இப்போ தடை செய்யப்பட்டிருக்கு, அதனால் வரல இப்போ. ஏன்னா அந்த படங்கள் பார்ப்பது சட்டவிரோத சட்டப்படி குற்றங்கிறனால அதை தடை செஞ்சுருக்காங்க. ஆனால் நான் பார்த்துருக்கேன், ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு முன்னாடி அந்த ப்ளூ ஃபிலிம் ஆர்டிஸ்ட் ஆஃப் தமிழ்னு சொன்னால் வந்துடும்
ஓ!
எல்லாருமே. ஆனால் அது தெரியும், இவங்க நடிக்க வர்றதுக்கு முன்னால் எடுக்கப்பட்ட வீடியோக்கள் அப்படிங்கிற மட்டும் தெரியும்.
ஃபர்ஸ்ட்டு அந்த டெஸ்ட் முடிச்சதுக்கு அப்புறம் தான் நடிப்பே வாய்ப்பே.
ஆமாம். ஆனால் இன்னும் இன்னும் ஒரு குற்றச்சாட்டை விரும்புகிறேன். நான் சில படங்கள் உங்களுக்கு தர்றேன், அதை கூட இப்போ யூடியூப்பில் போட முடியாது. ஏன்னா நேயர்கள் வந்து பெண்கள் கூட என்னுடைய ரசிகைகளாக இருக்காங்க, பார்க்குறாங்க. கிட்டத்தட்ட மார்பு பகுதி அந்த மத்திய பகுதியை தவிர மீதி எல்லாம் காட்டிட்டு நடிகர்கள் நடிகைகள் நடிக்கிறாங்க. அதாவது முழுக்க முழுக்க முன்புறத்தை காட்டி நடிக்கிறார்கள். ஃபோட்டோக்கு போஸ்ட் கொடுக்குறாங்க, வீடியோவில் வருது, அப்போது ஃபேஸ்புக்லேயே வருதுங்க. அப்போ அதெல்லாம் வந்து எப்படி அதெல்லாம் அந்த அளவுக்கு அவங்க பண்ணுறாங்கல்ல.
இல்ல ஃபோட்டோ ஷூட்டே வருது. நம்ம தான் பார்த்துருக்கோமே. சினிமா குரூப்ல தான் வந்துட்டு இருக்கு.
ம் அப்புறம் அப்படிப்பட்ட சூழ்நிலை இது ஒரு கேள்வியா, அட போங்கப்பா அப்படின்னு விட்டுட்டு போகிறது தானே தவிர இவங்க நடித்தாங்களாமா அவங்க நடித்தாங்களாமான்னு கேட்கல அர்த்தம் இல்லை.
இல்ல சோசியல் மீடியா வருது சார். அதான் அந்த கேள்விய வச்சேன். உங்க மேல பல அவதூறு வேற சொல்றாங்க.
அதாங்க சோசியல் மீடியாவில் இப்போ அவங்க
ஒரு என்ன பயில்வான பக்கத்து வீட்டு பெட்ரூம் எட்டி பார்த்தாரா? அப்படிலாம் சொல்றாங்க.
அதான் நான் என்ன நானா விளக்கு பிடிச்சேன்னு ஒருத்தன் கேட்குறான். ஏப்பா நீ எப்படி எட்டி பார்த்தேன்னு கேட்குறான். ஏப்பா நான் எட்டி பார்க்கலடா, நீங்களே பார்க்குற அளவுக்கு ஃபேஸ்புக்கில் நார் அடிக்கிறாங்க. அதாவது top of five top in five top artist Tamil ஆர்டிஸ்ட்னு சொல்லி கடகடன்னு போடுறான். சொத்து வியாபாரம் அப்படிங்கிற மாதிரி போடுற மாதிரி இவங்க என்னென்ன படத்தில் இப்போ என்னென்ன வீடியோவில் இப்படி நடிச்ச நடிச்சிருக்காங்க ஆபாசமான்னு சொல்லி போடுறான். அப்புறம் என்ன செய்ய, அவ்வளோ தூரம் வளர்ந்து போச்சு. அதேமாதிரி எவ்வளவு தான் போலீஸார் கெடுபிடி இருந்தாலும் நைட்டு பதினோரு மணிக்கு மேலே லைவ் வீடியோன்னு சொல்லி சில பெண்கள் வரவு காசுக்காக
பெண்களா? நடிகைகளா சார்?
நடிகைகள் வந்து ஒரு இருபது பர்சன்ட்டு, மீதி எண்பது பர்சன்ட்டு கொஞ்சம் அழகாக கொஞ்சம் இறைவனுடைய நல்ல அழகிகள் அவங்களே போடுறாங்க.
ஓ!
ஆமாம், காலை தூக்கு அது அதெல்லாம் வேண்டாம், நம்மளோட செய்ய முடியாது, அப்படி போடுறாங்க. சாரீஸை மே தொண்டை தொடைக்கு மேலே இழுத்து வச்சுக்கிறது, இதை டக்குன்னு கிழிக்கிறது, அப்படிலாம் வருது. அதனால் நாம் பேசுகிற ஆமாம் நாம் பேசுகிறது குறைவு.
இப்படியும் உடம்ப வச்சு சம்பாதிக்கிறாங்களா எப்படி சார்?
நம்ம டீசெண்டாக பேசுகிறோம், எல்லோரும் பார்க்குறாங்க. அது அப்படி இல்லைல்ல, ஃபேஸ்புக்கு டக்கு டக்குன்னு தட்டிட்டு நிறைய பேர் பார்க்குறாங்க. அதனால் ஃபேஸ்புக்கில் தாராளமாக வருது. அதுக்கு காரணம் என்ன? புகழ், பணம். ஒரே தொழிலில் புகழும் பணமும் கிடைக்குன்னா அது வந்து சினிமாவாக இருக்கணும், இல்லை அரசியலாக இருக்கணும்.
ஓஹோ!
சினிமாவில் சில நேரங்களில் வந்து காசு மட்டும் வரும், புகழ் வராது. யார் வருன்னு தெரியாது. இப்போ அன்னைக்கு பேருந்து பஸ் நிலையத்தில் போய் நின்றுக்கிட்டு பஸ் டிரைவரை கூப்பிட்டு கேட்டால் அவன் மந்திரின்னு தெரியாமல் பேசிக்கிட்டு இருக்கான்.
ஆமா. இந்த இந்த துறையோட அமைச்சர்னு கூட தெரியாம பேசிட்டு இருக்கான்.
ஆனால் இன்னைக்கு எந்தெந்த படத்தில் யார் யார் நடிக்கிறா, யார் யார் இப்படி நடிக்கிறா அப்படின்ட்டு எல்லா பசங்களுக்கும் தெரியுது.
அதையும் பார்த்தோம். இன்னைக்கு ஸ்ருதி நான் போய் நின்னா போதும், அவ்வளோதான்.
ம் ஆமாம்.
கிரௌடு ஹெவியா இருக்கும்ல. இல்ல சார், ஆரம்ப கட்டத்துல இந்த இது மாதிரி ஏதாவது சீன் நீங்க சொல்ற மாதிரி ஏதாவது பிட்டுப்பட நடிகை வந்தா கூட அது தனியா ஒதுக்கிடுவாங்களா சார்? இவ வந்து பிட்டுப்பட நடிகை, அது வேற மாதிரி கண்ணோட்டத்துல பார்க்கப்படும். ஆனா இன்னைக்கு வந்து அதுவே இன்னைக்கு வந்து வாய்ப்புக்கான ஒரு முதல் அச்சாணி மாதிரி தெரியுதா சார்?
ஏங்க இன்னைக்கு சமீபத்தில் இன்னைக்கு காலையில் நான் ஒரு ப ப்ரீவியூக்கு போயிருந்தேன் சத்யம் தியேட்டரில்.
எப்படி சார்?
அதில் ஒரு விஐபி பொண்ணு கிட்டத்தட்ட ப்ரா போட்டு தான் வந்திருக்கு.
ஐயோ,
வெறும் ப்ரா போட்டு வருது, பாதி வெளியே தெரியுது, எல்லாம் எல்லாம் விழுந்துடுச்சு. பார்க்குறேன், வீடியோ வந்துருச்சு.
ஆ, குடும்ப கஷ்டத்துல இருப்பாங்களோ?
ம் இதுக்கு என்ன சொல்கிறீங்க? இல்லை, அவங்க இப்போ கோடீஸ்வரர் வீட்டு குடும்பம்.
ஆ, இல்ல சொல்றீங்களே அவ்வளவு ட்ரெஸ் குறையா போட்டிருக்கேன்னு சொல்றீங்களே.
என்ன அது ஒரு ஃபேஷன் ஆயிடுச்சு. அந்த படமும் சேஞ்ச் ஆஃப் எஜுகேஷனாக ஏதோ ஒரு படம், அந்த படத்தை நான் பார்த்தேன். அப்போது அந்த படத்துக்கு ப்ரொமோஷனுக்கே வாசல்னு வாங்க சார், டைம் ஆயிடுச்சு சார், படம் ஆரம்பிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டது அந்த பொண்ணு தான் கூப்பிட்டுச்சு.
ஓஹோ,
இப்போ பப்ளிக்லேயே அதாவது எவ்வளவுக்கு எவ்வளவு உடையை குறைத்து செலவை அதிகமாக்கி ட்ரெஸ் போடுறாங்களோ அவங்க தான் அதிகமாகவே பார்க்குறாங்க. தன்னை தன் தன்னை எல்லோரும் பார்க்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காகவே அவங்க ட்ரெஸ் போடுறாங்க.
தன் பக்கம் கவனத்தை ஃபுல்லா ஈர்க்கணும் அப்படிங்கிறது அது ஒரு இது, அது ஒரு பேஷனா மாறிடுச்சே சார்.
ஆமாம் ஆமாம், அதான் உண்மை. இப்போ ஃபங்க்ஷனில் கலந்துக்கிட்டால் அப்படியே கட்டி ஹக் பண்ணுறாங்க.
ஓ,
வேறு எங்கேயாவது உண்டாது, சினிமா ஃபங்க்ஷனில் மட்டும்தான் நடக்கும். இப்போ கல்யாணத்தில் கூட ஏங்க வயதுக்கு வந்த பெண்ணை நேருக்கு நேராக அப்பன் ஹக் பண்ண மாட்டான், சைடில் தான் வச்சு இது பண்ணுவாங்க.
ஆமா, வாமா அப்படின்னு சொல்லி
புரியுதா? அது ஒரு பண்பாடு, நம்ம பண்பாடு.
முறை இருக்கு.
அந்த பண்பாடெல்லாம் காற்றுல எப்போ பறக்குன்னு பறந்து போச்சு தமிழ் பண்பாடு. இப்போ நம்ம அடுத்த கட்டத்துக்கு போயிட்டுருக்கோம். அடுத்த கட்டம்னா மேற்கத்திய நாடுகள் எப்படி இருக்குது இன்னைக்கு?
தமிழ்நாடு கல்ச்சரே மாறி போயிட்டு இருக்குங்க.
அதாவது ரவிக்கை போட்டு பிராவை மேலே போட்டுருக்கு ஒரு பொண்ணு, இது ஒரு பொண்ணு, இன்னொன்று வெறும் பிராவை போட்டு வருது.
அது போட்டிருக்கிறது உள்ளாடன்னு தெரியாதா சார் அதுக்கு?
ஃபோட்டோவில் போஸ்ட் பாருங்கள், எல்லா நடிகைகளும் அப்படி தான் கொடுத்துட்ருக்காங்க.
ஐயோ,
அதாவது மாடிஃபைடு பிரா, அவ்வளோதான்.
இது எப்படி சொல்கிறது?
இப்போ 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 ஜாக்கெட்லாம் பார்த்தீங்களா இல்லையா? கீழே வந்து கீழே ஒரு நூல் தான், பின்னால் அப்படியே த தபால மாதிரி இருக்கும். அது தைக்கிறதுக்கு எவ்வளோ வாடகை தெரியுமா? எவ்வளோ கூலி தெரியுமா? நாலாயிரம் ரூபா.
அதில் தான் ஒன்றுமே இல்லைங்கிறியா? அதில் என்ன தைக்கிற போகிறான்?
ஆனால் அதுதான் நாலாயிரம் ரூபா. கொஞ்சம் ஜிகுனாலும் கொஞ்சம் வைப்பான்.
ஓஹோ, முற்றிலும் திறந்த முனிவர் மாதிரி பின்னாடி ஓப்பனாக தெரியுது.
ஆமாம் ஆமாம், நாம் பே நாம் நாம் இதெல்லாம் கிண்டல் பண்ண வச்சுங்க. யோ நீ எந்த காலத்துலையா இருக்க, இப்போ உள்ள அப்டேட்டுக்கு வா அப்படின்னு சொல்லுவாங்க நம்ம நேயர்கள்.
இது பேர் அப்டேட்டா சார்?
ம்
காலம் கதிகாலம் சார் இது.
நீ என்ன வார்த்தை வேணா வச்சுங்க சாமி, கலிகாலம் பலிகாலம் அலிகாலம் என்ன வேணால் சொல்லுங்கள், ஆனால் இதான் உண்மை.
ஆ, அதான் ரசிக்கிறாங்க.
இப்போது ஆரம்ப காலத்தில் பாவாடை தாவணியில் பார்த்த உருவமானு சிவாஜி பாடினார். இப்போ யாராவது பாவாடை தாவணி போடுறாங்களா? சுடிதார் தான். அது மட்டும் இல்லை, எனக்கு தெரிஞ்சு சின்ன பிள்ளை கவுன் போடும் தெரியுமா?
ஆமாம்,
இப்போ அதையே கால் வரைக்கும் இழுத்துட்டாங்க. அது ஒரு ஃபேஷன். பெரிய கவுன் போட்டு வராங்கல்ல. ம் அப்புறம் கா காலத்துக்கு இருந்தபடி நம்ம மாறிக்கிட்டு இருக்கணும் சார். எந்த ம்
நான் ஸ்கூலில் படிக்கும்போது சார் சுடிதார் அப்போ தான் அறிமுகம். அப்போ மேலே ஷாலை போட்டு கவர் பண்ணணும்.
இப்போ ஷால் போடுறது கேவலம். ஏ
மிஸ்ஸே திட்டுவாங்க, ஏய் இறக்கி போட சொல்லி அவங்களே ஒரு பின் எடுத்து குத்துவாங்க. இப்போ அந்த ஷாலே வேலை இல்லாமல் போச்சு.
ஆமாம், ஷால் எதுக்கு வேண்டாம், அது ஒரு நூறுரூவா கழிச்சிருங்க அப்படிங்கிற மாதிரி போடுறது. ஷால் போடுறது தன்னுடைய கவர்ச்சியை குறைச்சி காட்டுதுன்னு நினைக்கிறாங்க பெண்கள். ம்
கௌரவ குறைச்சலாம் நிற்கிறாங்க.
ஆமாம்,
கண்டிப்பாக சார்.
கிளவின்னு நினைக்கிறான். ஒன்று ஷால் போட்டால் கிளவி, என்னவா கிளவியாக இருக்க ஷால்லாம் போட்டுக்கிட்டு அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு.
ஓ, ஷாலு போட்டால் இப்போ கிளவி. கண்டிப்பாக சார், பொறுத்து வந்து பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. மிக்க நன்றி சார்.
மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.